அந்த பனையோட கெட்டில் இருக்கு. இதுல தான் அந்த தீர்த்தம்.
கண்டுபிடிச்சு
மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிளம்பிடுச்சு.
போட்டா
கிளம்பிடுச்சு.
பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கிட்டத்தட்ட வந்துட்டோம். ஃபஸ்ட்டு படி ஏற போகிறோம்.
ஆட்டோமேட்டிக்காக ஏறி போயிட்டு இருக்கு.
இந்த மாடுக்கு பார்த்தீங்கன்னா பயிற்சி தராங்க.
கைத்து இழுக்க முடியாதுதான், வேற மட்டும் விடுங்க. இல்லை கைத்தை சுற்றி விடு.
ஐயா ஐயா ஐயா, தீர்த்தம் கொண்டு போகிற மாடு பேர் என்னங்க ஐயா?
சண்முகம், சென்னியாண்டவர், அஜித் குமார்,
ஆ ஆ ஆ
ஏய் குமார், அது அஜித் அங்கே இருக்கிறாங்க.
அஜித் குமாரா?
சிங்கார வேலன். 4 மாடு போகும். டெய்லி மாடு மாற்றி மாற்றி போகும். அவன் வந்தா போதும். நான் அவனு முன்னாடி சரி அப்படியே
ஓரமாக இருந்து
அவனு ஓட்டு.
மாடு பார்த்தீங்கன்னா இங்கிட்டும் அங்கிட்டும் அதுவாகவே வளைஞ்சு போகுது. எப்படி ஏறினா களைப்பு தெரியாமல் இருக்குன்ட்டு அதுக்கு தெரியும் போல. மாடு பாருங்க, ஒரு ஸ்டெப் அங்கே வைக்குது, அடுத்த படிக்கட்டு இங்கே வைக்குது.
இன்னொரு படி இல்லை. ஸ்டாப்.
ஸ்டாப்புன்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா மாடு நிற்கிதுங்க. ஸ்டாப்.
310 படி வந்துட்டோம்.
ஐயா, இந்த மாடு இங்கிலீஷ் தெரியுமா?
இன்னும் 1010 படி இருக்குது. இங்கிலீஷில் ஸ்டாப்னா நின்றுக்கும்.
ஸ்டாப்ல நின்னுடும்.
அப்புறம் தான் இங்கிலீஷ் தெரியும்.
ஓ,
ரெண்டு மாடு ஸ்டாப்னு சொல்லிட்டாங்க, நின்று.
ஸ்டாப்புன்னு சொன்ன உடனே டக்குன்னு நிற்கிது.
மொத்தம் எத்தனை படிங்க? எவ்வளோ நேரம் ஏறும்?
1320 படி அரை மணி நேரத்தில் மேலே போயிடும்.
அரை மணி நேரத்தில்.
அரை மணி நேரத்துல போயிடலாமா? ஆனால் அந்த மாட்டு கூட போகிறப்ப சுத்தமாக களைப்பு எங்களுக்குன்னு தெரியல.
மாட்டு கூட போனால் ஒன்றும் தெரியாது.
ஆ
தனியாக வந்தீங்கன்னா நடக்க முடியும்.
பாருங்க, கீழே பார்த்தீங்கன்னா சிட்டி தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா 430 படி ஏறி இருக்கோம். இன்னும் பாதிக்கு பாதி இருக்குன்னு நினைக்கிறேன்.
340வது படி.
பின்னாடி வராதீங்க.
இவ்வளோ
ஸ்டாப் பண்ணாங்க. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நிற்கிது.
இங்கே வந்துக்கோங்க.
உனக்கு பாத்தியா?
யோசிச்சு பார்த்து சாப்பிடுது, பிடிக்கல போல. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 600 படிக்கட்டு நெருங்கிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி பாக்கி இருக்குது. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுமாதிரி கல் அடுக்கி வச்சுருக்காங்க. எதனாலன்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா வரும்போதே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த மாடுக்கு இங்கே ஒரு வேண்டுதல் நடக்குது.
பூஜை பண்ணி அனுப்புவாங்க.
மூணு போடுங்க. நடுவு வெறும் தப்பாக கொண்டாந்து கொடுத்துருவாரு.
சுத்தம் பண்ணுறாங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க? 4 மணிக்கு வந்தீங்களா?
இல்லைண்ணா.
மாடும் வந்துச்சு, வேலும் வந்துச்சு.
இங்கிலீஷ் கூட தெரிய மாட்டேங்குது. இங்கிலீஷ் கற்றுக் கொடுத்தீங்களா?
நம்மளோட ஸ்டாப்ல
ஆறுமுகம் ட்ரைனிங் கொடுக்குறியா அதுக்கு?
பார்த்தீங்கன்னா 1320 படி கிட்டத்தட்ட வந்துட்டோம். கோபுரத்துக்கு வந்தாச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாட்டை வணங்குறதுக்காக நிற்கிறாங்க.
ஆ ஏய்
இன்னும் டைம் எவ்வளோ மணி 7 ஓடி ஆகும்.
பையன் பையன்.
வாங்க.
மாட்டு ட்ரைனிங் மாடு பார்த்தீங்கன்னா இப்படியே போகுது. மேலே வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று. நிறைய பக்தர்கள் கியூவில் நிற்கிறாங்க.